ஓ மாடத்தியக்கா, ஓ மாடத்தியக்கா, எங்க இருக்கல? வீட்டுக்குள்ள இருக்கல, வீட்டு பின்னாடி இருக்கல? ஓ மாடத்தியக்கா, ஓ மாடத்தியக்கா, வேலைக்கு எங்க போயிட்டல? சத்தமே கொடுக்க மாட்டேக்கா. ஓ மாடத்தியக்கா.
என்ன மருமகனை வீட்டுல ஆள் இல்ல போல. சரி வாங்க அடுத்த ஆள் வீட்டுல போய் சொல்லுவோம். அங்க சொல்லிட்டு இங்க வந்து பாப்பா ஆள் இருந்து அங்க சொல்லிட்டு போவோம்.
ஏ அது யார்? அது எந்த ஊர் ஆளு? என் வீட்டு முன்னாடி நின்னு மாடத்தி மாடத்தின்னு கத்திட்டு கிடக்காது, எந்த ஊரு?
ஏக்கா உள்ள இருந்துட்டு தான் உள்ள இருந்து சத்தம் குடிக்காங்க, வெளியே வாக்க நான் கோவால இருந்திருக்காங்க.
ஏ அது எந்த ஊர்? கோபாலு கோபால் கோபாலுங்க. என்ன வெளியே வந்து பாத்துட்டு எந்த ஊர் ஆளு?
ஏக்கா எந்த ஊரான்னு கேட்கல, நான் தான் சின்னதாய் புருஷன் கோபாலு. என்ன மறந்துட்டா? யான் சத்தம் உங்களுக்கு பிடிப்பலையாங்க? அங்க வந்துட்டு எந்த ஊராள் எந்த ஊர் ஆளுங்களுக்கு வாங்கல வெளியே.
ஏ கோபாலு நீனா? நானும் எந்த ஊர் ஆளுன்னு தெரியாம கோபாலு கோபால் கத்திட்டு எந்த ஊர் கோபாலா இருக்கா அப்படின்னு நினைச்சிட்டு வர சத்தம் வர புரியல. நீ ஒழுங்கா சொன்னா சின்னதா புருஷன் சொன்னா நான் அதை புரிஞ்சிருப்பேன். நீ அதை விட்டு கோபாலு கோபாலுங்க கூட ஒரு ஆளு கூட்டு வந்துருக்குது. எந்த ஊர் ஆளு?
ஏக்கா என்னக்கா தெரியாத மாதிரி கேட்க, இது யாருன்னு உங்களுக்கு தெரியல? நல்லா பாருங்க, பார்த்தாதான் புடிபட்டுருமா ஆள். உங்களுக்கு இன்னும் புடிபடலையாங்க? இது நம்ம சின்னதாய் அப்பா, வேற யாரு? எங்க மாமா.
யாரு சின்னதாயப்பா? வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? என்ன திடீர்னு வந்திருக்கீங்களா? பிள்ளை கல்யாணம் வச்சிருக்கீங்களா?
பிள்ளைக்கு கல்யாணம்னா ஒன்னைக்கு நம்ம சின்னதா நாளைக்கு வளகா பண்ணி வீட்டுக்கு கூட்டு போலான்னு இருக்கு. அதான் ஒரு எட்டு சொல்லிட்டு போலான்னு வந்தேன். சொந்த பந்தத்தை சொன்னாதானே வருவா, சொல்லலைன்னா யாரு வருவா? அதான் ஆள் யாரு விடுபட்டு நமக்கு ஆள் யாரு தெரியாது இந்த ஊர்ல. அதான் கூட என் மருமகனை கூட்டு வந்திருக்கேன்.
சின்னதாயா கூட்டு போயில, என்னைக்கு நாளைக்கா கூட்டு போயில? சுவாத்துக்கு என்ன பண்ணுவோம்? கோபாலு கோபால் பண்ணலாம் திண்டாட்டமா ஆயிப்போ. சரி சரி, அம்மா சோறு கொடுப்பா. சரி சரி, நல்லபடியா கூட்டு போங்க.
சரிக்கா, நாளையும் பார்த்து வேலைக்காரங்க கூப்பிட்டா அங்க போயிருந்தா இங்க போயிருந்தா சொல்லிட்டு இருக்காங்க. நாளை வளகாப்பு கண்டிப்பா வந்துட்டு மறுநாள் வேணா வேலைக்கு போங்க. அங்க சொல்லிருக்கு இங்க சொல்லிருக்கு வராம இருந்துடாதீங்க, மறக்காம குடும்பத்தோட வந்துருங்க.
அடுத்த ஆளா நம்ம வராம இருக்கு. நம்ம சின்னதாயில நம்ம சின்னதாய்க்கு வராம இருக்க முடியுமா? சின்னதாய் குணத்துல அப்படியே தங்கமான பிள்ளை. ஆனா சண்டன் வந்தா மட்டும் விட்டுறமாட்டா, வந்து பாரு நிப்பா பத்திக்கா. அதுல கொஞ்சம் ஆள் கொஞ்சம் இதா இல்ல, நிதானமா இல்லாம இருக்க மாதிரி குணத்துல அப்படி தங்கமான பிள்ளை வந்து வந்து நாளைக்கு கண்டிப்பா வந்துருவேன் அவளுக்கு வளகாப்புக்கு.
சரி அப்ப நாளைக்கு நேரத்தோட வந்துருங்க. என் மருமக வீட்டுக்கு நேரம் கழிச்சு வந்துடாதீங்க. உங்க வீட்டுக்காரையும் கூட்டு வந்துருங்க. அப்ப யாரை நான் போயிட்டு வரேன் வீட்டுக்கு.
சரி போயிட்டாங்க போயிட்டாங்க. கோபால அடுத்து யார் வீட்டு சொல்ல போறாங்க? சொந்தக்கார ஒரு ஆளே விட்டுறாத, அப்புறம் ஆவலாவது கேட்டு தீராது. அந்த சொல்ல அந்த சொல்ல அந்த மட்டும் சொல்லிருப்பான். அந்த சொல்லலையா உனக்கு தான் தேவைப்பட்டான், எனக்கு தேவையில்லாத பணம் இருக்கால் தான் சொல்ல, பணம் இல்லாத ஆள்கிட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்னு ஏழு பேரையும் ஒன்னா பேசுவாளோ. ஒரு ஆள் விடாம சொல்லிரு கோபாலு.
சரிக்கா சரிக்கா, அதெல்லாம் யாரையும் விட மாட்டேன், எல்லா ஆளையும் சொல்லிடுறேன். ரொம்ப முக்கியமான ஆளு வேண்டிய ஆளை மட்டும் எங்க மாமா வச்சு சொல்லிக்கிட்டேன், மீதி ஆளை நானே போய் சொல்லிக்கிட்டேன். ஏன்னா அவருக்கு யாராயிரம் வேற ஊருக்கு வேற போகணும், ஊருக்கு பஸ் வேற கிடையாது, ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் பஸ் இருக்கு. மாதிரி அவர் நடந்தா போவார் இவ்வளவு காட்டுக்கு. அதனால ஒரு முக்கியமான ஆளை மட்டும் சொல்லிட்டு மீதி ஆள்கிட்ட நான் சொல்லிக்கிட்டேன்.
என்ன கோபாலு இந்த பக்கம் கிணத்துக்கு போகும்போது எல்லாம் கோபால செத்தி நேரம் நின்னு பேசிட்டு போன. ஏக்கா உங்களுக்கு வேற வேலை இல்லை, எனக்கு தோட்டத்துல அங்க தலைக்கு மேல ஜோலி இருக்கு அப்படின்னு போவியே. நீங்க இங்க வந்திருக்க பழக்கோட வந்திருக்க கூட ஆளை வேற கூட்டு வந்திருக்கேன். நாளைக்கு எந்த ஊரு?
ஏக்கா இது நம்ம சின்னதாய அப்பா, சின்னதாய்க்கு நாளைக்கு வளகாப்பு வச்சிருக்கோம். ரொம்ப வேண்டியப்பட்ட ஆளுக்கெல்லாம் முறையா வந்து நேர்ல வந்து சொன்னாதெல்லாம் அது ஒரு நல்லா இருக்கும். அப்படின்னா யாருக்கும் முகம் சுளிக்காம ஃபங்க்ஷனுக்கு வருவேல. இல்லைன்னா ஏன்ட செல்ல ஒன்ட செல்ல ஆவலாதில வரும். அதை கூட்டு வந்தேன்னு சொல்லதுக்காண்டி. சரி எல்லாரும் நாளைக்கு மறக்காம வந்துருங்க குடும்பத்தோட.
ஏன்னா கோபாலு என்ன செய்த? நாளைக்கு சின்னதாய்க்கு வளகாப்பா. அவளுக்கு வயிறே ஒண்ணு தெரியல. மாசம் தான் எத்தனை மாசம் ஆகுது? யாருக்குமே 2 வளகாப்பு பண்ணியாச்சு, மூணாவது வளகாப்பு. எத்தனாவது மாசம் தான் வளகாப்புன்னு ஒண்ணு தெரியல, வயிறும் தெரியல, சும்மா இருந்த மாதிரி தான் இருக்கு. பிள்ளைதாச்சி பொம்பளை மாதிரி ஒரு அறிகுறி இல்ல. நீ தான் வளகாப்புங்க. எத்தனாவது மாசம் இது?
அவன் ஆளே அப்படிதானக்கா, நோஞ்ச மாதிரி இருக்கா. கஞ்சி தண்ணி குடிச்சாதான வயிற்று இருக்க பிள்ளையும் இருக்கும், அவளும் பருப்பா. ஒவ்வொரு கரண்டி போல திங்க சொன்னா சண்டைக்காரன் உங்களுக்கு அவங்க வேலையை பாருங்க அப்படிங்க. இப்ப 7வது மாசம் நடந்துகிட்டு இருக்கு, ஒரு 10 நாள் போனா 7வது மாசம் முடிஞ்சிடும். சரி தலை பிரசவம் வர அப்பா வீட்டுக்கு அனுப்பி வச்சிரு சீக்கிரம் அப்படின்னு சீக்கிரம் அழகா பண்ணுவோம்.
அத்தோ கோபால் என்ன இப்ப 7வது மாசம் நடக்கா? கொட்டாப்பட்டி பழைய வயிறுலயே செத்தியம் போல வயிறே வெளியே தெரியல, செத்தியம் போல தெரியணும், அதுவும் தெரியலையே. வயிற்றுல பிள்ளை என்னன்னு கிடக்குன்னு தெரியலையே. அது இடம் இல்லைன்னா சங்கடம்ல, பிறக்க பிள்ளைக்கு சங்கடம், அவளுக்கு சங்கடம்ல. ஏன் சின்னதா இப்ப அவளை சத்தம் போட்டு நல்லா சாப்பிடுதுங்க, நல்ல பழங்கள் காய்கறி வாங்கி கொடுங்க.
சரிங்க சரி சரி, நான் சத்தம் போட்டு வீட்டுக்கு கூட்டு போறோம்ல சாப்பிட வைக்க. மாப்பிள்ளைங்க ஒத்தியில கிடந்து அங்க ஓட அங்க ஓடன்னு அவரே பரிசீலிச்சு கிடக்காரு வேலையில. அதான் அவளை பாதுகாப்பு யாரும் நான் வீட்டுக்கு கூட்டு போய் ஆத்திர சொல்லி சத்தம் போட்டு சாப்பிட சொல்லு, நான் நல்லா பாத்துக்கிட்டேன்.
ஆமா சின்னதா இருந்தானே என்னத்தையாவது தாட் போட்டுன்னு கத்திக்கிட்டு அவ செய்த வேலையை போய் செஞ்சிருவா. சாணி அள்ளி போட்டுருவா, கஞ்சி கறி காய்ச்சி வச்சிருவா. கோபால் கிணத்து வேலைக்கு போயிட்டு இருந்தா வீட்டுல வந்து பால் கறந்துட்டு கஞ்சி போட்டு அதான் சாப்பிட்டு உறங்க வேண்டியதான் கட்டல. உடனே அவ போனானா கோபால் பாடு ரொம்ப திண்டாட்டமா கஞ்சிக்க பெரும் திண்டாட்டமா இப்ப வந்து கஞ்சி காய்ச்சி என்னென்ன காய்ச்சி குடிச்சிட்டு கிடக்க போறான்னு தெரியலையே. சின்னதாயி கூட 2 மாசம் இருந்துட்டு போனா கூட்டு வராங்க. சரி சரி கூட்டு போங்க, அவளுக்கும் மாசம் ஆயிட்டு என்ன செய்வா. கோபால் அவன் வேலையை அவன் பார்த்துட்டு கிடக்காம அவனுக்கு நெரிக்க வேலை இருக்கு, என்ன செய்ய போறான்னு தெரியல, எப்படி பார்க்க போறானோ.
அதுக்கு என்னக்கா செய்ய, நம்ம வீட்டு வேலை எப்பவும் வேலை தான், தீராத வேலை இருக்கு. அதுக்குன்னு பிள்ளைதாச்சும் பொம்பளை நம்ம இஷ்டத்துக்கு வீட்டுல வச்சுட்டு இருக்க முடியுமா? நம்ம பெருங்காலம் பார்க்க முடியுமா? அது என்னதான் இருந்தாலும் யாத்தா வீட்டுக்கு போய் தான் ஆகணும், அங்கதான் பார்த்தா ஆகணும். நமக்கு என்ன தெரியும் பெருங்காலம் பத்தி? ஒண்ணும் தெரியாது. ஒண்ணும் தெரியாம சும்மா வீட்டுல பிள்ளைய வச்சுட்டு நாளைக்கு மேலே கீழே ஆயிட்டுனா அது எல்லாத்துக்கும் சங்கடமாயிப்போம். அவ போனா போக வேண்டியதான், நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு இருக்க வேண்டியதான். அதுக்கு நிச்சயம்.
சரில கோபாலு, பொண்டாட்டி போறான்னு ஏக்கத்துல கஞ்சி தண்ணி காய்ச்சி குடிக்காம கிடக்காத. கஞ்சி தண்ணி காய்ச்சி குடிச்சு உன் வேலையை பாரு. உன் வேலை வந்துட்டு நீ உண்டு நீர் புள்ள பெத்து எடுத்துட்டு வருவா.
சரிக்கா சரி, இன்னும் 2-3 வீடு சொல்ல வேண்டியதா இருக்கு. சொல்லிட்டு நேரம் ஆயிட்டு அவர் பஸ் ஏத்தி விடணும். அவ ஊருக்கார வேற அந்த பஸ் விட்டு வேற பஸ் கிடையாது. சரி சரி, அப்ப நாங்க போயிட்டு வரோம்.
ஏன் மருமகனே, இது யாரோட Attukkutti டிபன் கடன் போட்டிருக்க? உங்க ஊருக்கு நானும் ஏழு நாள் வந்து போயிருக்கேன். ஒரே ஆளு ஹோட்டல் வச்ச மாதிரி நீ புதுசா இருக்கு இந்த கடை, இப்பதான் வச்சிருக்காவல அந்த கடையை.
இந்த கடை எப்பவே இருக்கு, நீங்க பாக்கலையாங்க? நீங்க வேற வழியா வந்துட்டு போயில போல. இந்த கடை முந்தியா இருக்கு, எனக்கு கல்யாணம் முடிவுக்குன்னு அந்த கடை வச்சு நடத்திட்டு இருக்காவில, நீங்க பாக்கல போல. இது நம்ம சொக்கார் கடை தான். சரி நான் கூப்பிடுறேன் அவ.
இது என்ன டிபன் கடைங்கிற? இது ஒரு வாரமாலாம் இருக்கு, ஒதுக்கு படையெல்லாம் இருக்கு. இங்க யார் வந்து சாப்பிட போறா? ஊர் எங்க இருக்கு, கடை எங்க இருக்கு, எவ்வளவு தூரம் வரணும்? ஊருக்குள்ள இருந்தாலும் எங்கேயாவது 4-5 ஆளுகள் வந்து சாப்பிடுவோம், பேப்பர் படிக்க வரோம், அப்படி இப்படின்னு கொஞ்சம் வியாபாரமும். இவ்வளவு தூரத்துக்கு வந்து யார் சாப்பிட போறா? இங்க அது போல வீட்டுல இட்லி வச்சுங்களா அப்படின்னு. அது கிராமம் வேற, ஒரு நகரம் மாதிரி இருந்தா கொஞ்சம் வியாபாரம் போகும், ஒரு ரோட்டோரமா இருந்தாலும் கொஞ்சம் வியாபாரம் போகும். இது காட்டுக்குள்ள இந்த மாதிரி இருக்கு, இங்க யார் வந்து வாங்க போறா?
ஏன் மாமா சும்மா இருங்க, சத்தமா பேசாதீங்க. அவ கடையில அவளுக்கு வியாபாரம் ஆகுதான் ஆகாம போகுது. அவ காத்துல கேட்டுச்சு அவளைதான் கிளி கிளி கிழிச்சு விட உப்பு வச்சு அருன்னு அறுத்து விடுவா. நம்மளுக்கு என்ன, அவ பழப்ப அவ பாக்க, நம்ம பழப்ப நம்ம பாக்க போறோம். ஏ சத்யா மாமி, ஏ சத்யா மாமி எங்க இருக்கல? ஓ சத்யா மாமி.
அது யாரு கடைக்கு வியாபாரத்துக்கு வந்திருக்கேல, என்ன வேணும் எனக்கு செத்திய பாருங்க, நான் வாரேன் வாரேன்.
ஏ மாமி நான் கோவால இருந்திருக்கேன், வீட்டுக்குள்ள இருந்தே சத்தம் கொடுக்கல, வெளியில வாங்க, எனக்கு கொஞ்சம் நேரம் ஆகுது, வீட்டுக்கார பால் கறக்க போகணும், சீக்கிரம் வாங்கல, வந்தா சத்தி பேசிட்டு போயிருவேன்.
ஏ கோபாலு, என்ன திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்க, என்ன விசேஷம்? இது யாரு உங்க சொந்தக்காரா? நானும் கடைக்கு தான் என்னமோ டிஃபன் சாப்பிட வந்திருக்கேன் பார்த்தா, நீ ஒரு நாள் இங்க வந்து சாப்பிட வர மாட்டியே, இன்னைக்கு என்ன புதுசா வந்திருக்கேன்னு யோசிச்சுட்டே வந்தேன். பார்த்தா நீ வேற ஏதாவது ஆளை கூட்டு வந்திருக்கிய, என்ன விஷயம் சொல்லு.
ஓ மாமி நாளைக்கு சின்னதாக்கி வளகாப்பு வச்சிருக்கோம், அதனால நீங்களும் மாமாவை மறக்காம வந்துருங்க. மாமா நாளைக்கு தோட்டத்து வேலைக்கு போயிடாம அவர் தண்ணி பாய்க்கணும் பாரு, அங்க போற இங்க போறான் பாரு. அதனால நாளைக்கு 2 பேரும் மறக்காம வந்துருங்க, பாப்பாவையும் கூட்டு வந்துருங்க. இது சின்னதாய் அப்பா, வேற யாரும் இல்ல, நம்ம சின்னதாய் அப்பா, எங்க மாமனார்.
ஏல எல்லா இடமும் சொல்லிட்டு கடைசியில சொல்ல வந்திருக்க, கடைசியா என்ன பார்க்க உனக்கு ஆளாது இல்லையால? நானும் உனக்கு மாமியா இல்லையால? நான் என்ன மாமியா? நான் என்ன பணத்துல இருக்கேனா பவுஸ்ல இருக்கேனா? நான் உனக்கு பிள்ளையா கிட்ட இருந்திருக்கேன், நான் எனக்கு ஒண்ணு மாமியா சொல்லதுக்கு கடைசி சொல்ல வந்திருக்கானே. கடைசியா பொண்ணு தானே மாமியார் இல்ல, மாமியா இல்லையால? ஆளை பாரு ஆளை, இவன் ஒரு மணியை நான் மருமன்னு சொல்லிட்டு அலையிற மாதிரி நான் தான் வெக்கலாம மருமன மருமனு கூப்பிட்டு அலையிறேன்.
ஏ என்ன மாமியார நீங்க இப்படி சண்டை போடுறீங்களே? மருமக வந்தாலும் சொல்லுதான் அடுத்தாலும் சொல்லுதான் அப்படி நினைக்க முடியல. எப்படி என்ன கடைசி சொல்லலாம் என்ன சண்டைக்கு வரையில? நான் நம்ம மாமியார் தானே பையன் சொல்லிக்கலான்னு கடைசியா வந்தேன். நீங்க என்னடா இப்படி சண்டை போடுறீங்களே? ச்சே, இப்படி சண்டை போட இப்படி சண்டை போட நாளைக்கு வராம இருக்காங்க. மாமனார் கூட்டிட்டு கண்டிப்பா வந்துருங்க நாளைக்கு.
சரி சரி பாப்பா பாப்பா, நாளைக்கு நேரம் இருந்தா வர மாதிரி என்ன செய்ய? ஊரு புறம் சொல்லி கடைசியில இவ்வளவு சொல்ல மாட்டேன். இவ சண்டைக்கு வரால உப்பு வச்சு அறுத்து போறாரு. நீ கடைசி சொல்லணுங்க பேருக்கு என்னன்னு சொல்லிட்டு போற. நானும் வரணுங்க பேருக்கு வந்தாரு வரலன்னா வீட்டுல இருப்பேன். உன் சோழியை பார்த்து போ.
சரிம்மா சரி, கோபப்படாத கோபப்படாத, நாளைக்கு கண்டிப்பா வந்துங்க. சரி நான் நேரத்துக்கு நான் போயிட்டு வரேன். சரி மருமகனே வாங்க போவோம்.
ஊர்ல எத்தனை பேர் இருக்கான் அவனெல்லாம் விட்டுட்டு இவனை மருமகனை மருமகனை கூப்பிட்டாங்க. நம்ம புத்திய செருப்பால அடிக்கணும் செருப்பால. ஊர்ல எல்லா விட்டையும் சொல்லிட்டு கடைசியானதெல்லாம் வந்திருக்கான். கடைசியா சொல்லலைன்னா இவன் வரமாட்டாலே, இவ திருக்கிட்டு முறுக்கிட்டு நிப்பாளே. சொல்லணுங்க பேருக்கு சொல்ல வந்திருக்கான். ஏன்னா இவன் சோத்துக்கு நம்ம அளந்து கிடக்க இவன் சோறு பைக்கு கூட அவன் வீட்டுல இலை போட்டுங்கன்னு அலைதான், இலை போட்டு நடு வீட்டுல இலை போட்டுங்கன்னு அலைதான். இவனுக்குலாம் நான் எதுக்கு போகணும்? இவன் வந்து சொன்ன உடனே நான் போயிடணுமா? போ போ ஆளை பார்த்துட்டு போ. பல்ல இழிச்சுக்கிட்டு இருப்பான், பல்ல இழிச்சுக்கிட்டு. இவனுக்கு போனானா போகாம இருந்தா எனக்கு நான் பொண்டாட்டி வளகா போட்டு கூட்டு போனாலும் வீட்டுல வச்சுட்டு போனானே. எனக்கு ரொம்ப அவசியமா நான் வீட்டுக்கு சீலை உடுத்திட்டு போக வேண்டியதான் சோத்தை திங்கிறதுக்கு.
எப்படி எவன் உன் கடையில வந்து இட்லி தின்ட்டு ரூபாய் கொடுக்காம போனா? யாருக்குமே 4 இட்லி 2 ஊசி பணம் வரையும் தான் வச்சிருக்கேன். அதையும் தின்ட்டு எவனும் பணம் கொடுக்காம போயிட்டானா? உன்ன தெரியல என்ன எப்படி கத்திரி கிடக்க. குடும்ப பெண்ணை அமைதியா கடை நடத்த விடல, கடை நடத்தானா ஒண்ணு நடத்தானே சும்மா கடை சும்மா எவனா தின்ட்டு மாதிரி வந்து கத்தி கிடக்கா. ஊர்ல 4 பேர் பார்த்து ஏட்டு என்ன கேள்வி கேட்கணும், பொண்டாட்டி பேச நீ இப்படி இருக்க, பொம்பளை பேச நீ இப்படி அமைதியா இருக்கலாமா? ஒரு குடும்ப பெண் மாதிரி அவள் இருக்குது, காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு யாரு யாரும் நடத்திட்டு கிடக்கா.
நான் கடையில இருந்து இட்லி திட்டு எவ்வளவு ரூபா கொடுக்கா போயிட முடியுமா? இல்ல அடுத்த நாள் நான் தான் இட்லி கொடுப்பேன் அவனுக்கு. எனக்கு கண்டாலே பயந்து ரூபாய் கையில ரெண்டு பேருவான. இந்த கோபால் இருக்கப்ப இந்த கோபால் அவன் பொண்டாட்டி வளகாப்பு தானே வளகாப்பு நாளைக்கு ஊரு பூரா சொல்லிட்டு இந்த காடு பூரா சொல்லிட்டு கடைசி எனக்கும் சொல்லிட்டு வரான். மாமி மாமி என் பொண்டாட்டிக்கு வளகாப்பு வச்சிருக்கேன் வளகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு போறான். நான் சீலை உடுத்திட்டு போனோமா அவன் வீட்டுக்கு. அவன் வீட்டுக்கு நான் இலை போட்டு சோறுங்க பண்ணா அவன் வீட்டுக்கு அவன் அப்படி நினைச்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு போறான்.
எப்படி வளகாப்புக்கு வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏதோ வந்து வீடு தேடி நான் வந்து சண்டை பட்டு தெருல இருந்து குலைச்சிட்டு கிடக்க. சரி வாரேன்னு சொல்லிட்டு சும்மா இருக்க வேண்டியதுல உன்னை எவன் போச்சுல என்ன அடிப்படி கட்டாயமா கண்டிப்பா போனு போக விருப்பம் போய் எல்லாம் வீட்டுல இருக்க தெருல வந்து குலைச்சிட்டு கிடக்க. வா வீட்டுக்குள்ள போ.
அந்த பாதி பேர்ல மருமகனை மருமகன் அப்படிதான் தலை தூக்கி வச்சு ஆடு. இந்த பக்கம் 6 மாதிரி பத்திட்டு போனா 2 வடை 2 இட்லின்னு அப்படிதான் கொடுத்தேன். நல்லா வாங்கி தின்னான். கடைசியில ஊரு பூரா சொல்லிட்டு என்கிட்ட வந்து கடைசியா சொல்றான். கடைசியா எனக்கு மனசே கேட்கல. குப்பையை தூக்கி போட்டா நம்மள எப்படி பணம் இருந்தா இப்படி பண்ணிருப்பானா, பணம் இருந்தாலும் இப்படி குப்பையை தூக்கி போட்டா நம்மள ஒரு ஆளாவே மதிக்கலையா அவன்.
கெட்டின புருஷன் 2 இட்லி 2 வடை எடுத்து அன்னைக்கு அந்த ஆட்டம் ஆடுன்னு நீ மருமகன் கொடுத்தியா? மருமகனுக்கு உன் வாயால வருது பத்தியா இப்ப உண்மை. கெட்டின புருஷனோட மருமகன் தான் விற்கிறான், மருமகனுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தா அவன் கடைசி வந்து குப்பையை தூக்கி போட்டான். சரி வா குலைச்சிட்டு கிடக்காத, ஒவ்வொரு ஆளோட கோணம் இதுதான் அறிஞ்சிட்டு சும்மா இருக்கான். சரி வா வீட்டுக்குள்ள போவோம்.